ஜீவா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்பப்பா வருவாங்க?
இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கம்மா, இப்போதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
எப்படியோ இந்த இடம் மட்டும் மஞ்சுக்கு செட் ஆயிடுதுன்னா நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுட்டு நாங்கள் அமெரிக்காவுக்கு கிளம்பிடுவோம்.
என்ன மாதிரி சொல்றீங்க? கல்யாணம் பண்ணிட்டு நீங்க எப்படி மஞ்சு அமெரிக்கா கூட்டிட்டு போவீங்க? மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் அவ இருக்கணும். நீங்க வேணா உங்க பையன் கூட போய் இருங்க.
ஆமால, நான் அதான் மறந்து போயிட்டேன் பாருங்க. என் பொண்ணை என் கூட கூட்டிகிட்டு போகணுன்ற நினப்பிலேயே இருக்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவாள்ல.
ம் ம் உங்கள் பொண்ணை கூடவே வச்சுக்கோங்க.
வாங்க
வாங்க
வாங்க வாங்க.
வாங்க
வாங்க.
மினி, மஞ்சு ரெடி ஆயிட்டால, போய் பார்த்துட்டு வாமா.
வாங்க உட்காருங்க.
வணக்கங்க, நான் தான் பொண்ணோட அத்தை. அதோ நிற்கிறாங்கல்ல, அவங்க தான் பொண்ணோட அம்மா. இவன் என்னோட மாமன்.
அப்படிங்களாங்க, சரிங்க. இதோ இவன் தான் என்னோட மகன். உங்கள் பொண்ணை பார்க்க வந்தவர் மாப்பிள்ளை இவர் தான். அவர் என் வீட்டுக்காரு. இப்போதைக்கு பொண்ணு தானே பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். அப்புறம் எல்லாம் முடிவான பிறகு எல்லாரும் சேர்ந்து வருவோம். மாப்பிள்ளை என்ன வேலை பண்ண சொன்னீங்க? இவன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. மாதம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம். ஒன்றரை லட்சம் தானா? என் பையெல்லாம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறான். சரிங்க, பொண்ணை கூப்பிட்றீங்களா?
ஆ, அதோ கூப்பிடுறோங்க. Mini, mini.
மினியா? பொண்ணு பேரு மஞ்சுளான்னு கேள்விப்பட்டோம். நீங்க என்ன மினின்னு கூப்பிடுறீங்க?
ஐயா, மினிங்கிறது என்ற மருமகங்க. உங்களுக்கு மருமகளா வர போகிற பொண்ணு பேரு மஞ்சுளா தான்.
ஓகே ஆண்டி, சீக்கிரம் கூப்பிடுங்க.
டேய் ஜீவா, என்னதான் பண்ணிட்டு இருக்குங்க ரெண்டும்? போய் கூப்பிடு.
இவதாங்க என் பொண்ணு மஞ்சு.
என்னங்க மஞ்ச மண்டைக்கு மஞ்ச மண்டை ரொம்ப மேட்சிங்காக இருக்குல்ல? ரெண்டும் மஞ்ச மண்டையா இருக்கு.
ரொம்ப முக்கியம். சும்மா மினி, உங்க காதுல கேட்க போகுது.
ம் உண்மையை தானே சொன்னேன்.
மஞ்சு, வணக்கம் சொல்லுமா.
வணக்கம் ஆண்டி. ஆ வணக்கம் வணக்கம்மா.
அந்தாலும் என்ன வாயே திறக்க மாட்டேங்கிறான். வாயில் மிச்சர் கிச்சர் வச்சிருக்கானோ? மண்டையில் என்ன கட்டு? பொண்டாட்டி கையில் மண்டையில் கொட்டு வாங்கி வீங்கிருக்குமோ?
வணக்கம் அங்கிள்.
ம் வணக்கம்மா.
அப்பாடா, வாயை தந்துட்டான். வாயில் ஒன்றும் இல்லை போல. அப்புறம் ஏன் பேசாமையே இருக்கான்?
இவன் தாம்மா என் மாவன். நீ கல்யாணம் பண்ணி போகிற மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு சொல்லிடு. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பளிச்சுன்னு சொல்லிடணும், சரியா? அதான் என் மாவனுக்கும் பிடிக்கும்.
எஸ் மிஸ் மஞ்சு, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உங்ககிட்ட நான் ஒரு சில கேள்விகள் கேட்கணும், அதுக்கப்புறம் தான் பிடிச்சிருக்கா இல்லைன்னு சொல்வேன்.
ம் ம் மேடம் அப்படியே இன்டர்வியூ பண்ணி தான் ஆள் செலக்ட் பண்ணுவாங்க. மஞ்ச மண்டை.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எவ்வளோ சம்பளம்?
நான் பிஐடி முடிச்சுட்டு இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் சேர்ந்து ஒரு டூ இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ இப்போதைக்கு எனக்கு சேலரி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்.
என்னது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தானா? ஓ my God, என்னோட பிரதர் டென் லேக்ஸ் சம்பாதிக்கிறாரு. Just one point five lakh வச்சு நான் எப்படி குடும்பம் படுத்த முடியும்? மந்த்லி என்னோட பார்லர் செலவு ஃபிஃப்டி தௌசண்ட் அபோவ். அண்ட் மீதி இருக்க ஒன் லேக்கில் எப்படி வீட்டு செலவு பார்த்துக்கிட்டு Oh my God, this not enough for me. என்னம்மா இப்படி சொல்கிற? ஆ, புருஷன் எவ்வளோ சம்பாதிக்கிறானோ அதை வச்சு தான் குடும்பம் நடத்தணும். ஒன்றரை லட்ச ரூபா பத்தாதுன்னு சொல்கிற மாசத்துக்கு உனக்கு பின்ன எவ்வளோ சம்பாதிக்கணும் இன்னும்? ம் இதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னா போய் எங்கேயாவது கோடீஸ்வரனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. ம் அஃப்கோர்ஸ் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவனா எனக்கு சரிப்பட்டு வருவான். உங்க பையன் ம்ஹும், எனக்கு செட் ஆகாத ஆண்டி, சாரி.
இவ என்னங்க கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஐடியால இருக்காளா இல்லையா? இவ பேசுற பேச்சை பார்த்தா ஒரு மாப்பிளையும் கிடைக்க மாட்டான் போல இருக்கு. கோடீஸ்வரன் தான் வேணுமாமே. கிழிஞ்சுது கிருஷ்ணகிரி. இவ வேணும்னே பண்றா. ஹம். இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்ட்டு என்னென்ன சொல்றா பாருங்க இவ. ஒன்றரை லட்ச ரூபாய் பத்தாதாம இவளுக்கு? இன்னும் எவ்வளோ சம்பாதிக்கணும் இவளுக்கு? நீங்க சம்பாதிக்கிற ஐம்பதாயிரத்துல நான் குடும்பம் பண்ணல.
சும்மா இரு மினி, அது அவளோட லைஃப், அவளோட விருப்பம்.
சாரி மாமி, எனக்கும் இந்த பொண்ணை பிடிக்கல. அவன் மண்டையே பாருங்க மஞ்சளா இருக்கு, மூக்க பாருங்க மேல நீட்டிக்கிட்டு இருக்கு.
ஓ மண்டு மட்டும் மஞ்சள் கலர் தான் இருக்கு. எனக்காவது மூக்கு மேல நீட்டிட்டு இருக்கு, உனக்கு மூக்கியே காணும். எஞ்சி போடா.
ஓவரா இன்சல்ட் பண்ற மாமி. இவ இல்லைன்னா என்ன ஆயிரம் பொண்ணு எனக்கு கடிப்பா. வாங்க போலாம்.
என்னங்க எதுக்கு இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க? அதான் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்களே, வாங்க போலாம்.
என்ன இவன் இப்போ கூட அசையாம அப்படியே உட்காந்துருக்கான்.
அப்படியாம்மா, சரி வா போகலாம்.
இங்க இவ்வளோ அமுளி தூளி நடந்துட்டு இருக்கு, இவன் என்ன உட்காந்துட்டே தூங்குறானோ?
ஐயோ கொஞ்சம் நில்லுங்க.
ஐயோ தப்பா எடுத்துக்காதுங்க சம்மந்தி. அவ செல்லமா வளர்ந்த புள்ள பாத்துக்கோங்க, அமெரிக்கால வேற வளர்ந்தா, அதனால தான் அப்படி எடுத்து தெரிஞ்சு பேசிட்டா. தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆண்டி எனக்கு இவங்களை பிடிக்கல, எதுக்கு இவங்க கிட்ட தப்பாலாம் நினச்சிக்காதீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? நான் கரெக்டாக தான் பேசினேன். ஓகே, அவங்க போனா போட்டோம்.
ம் இவ இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தோணல.
பாத்தீங்களா எவ்வளோ திமிரா பேசிட்டு போறானே. இதுக்கு மேலே இங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கு சுடிச்சோரணம் இல்லாமல் இல்லை, எங்களுக்கும் மான ரோஷம் எல்லாம் இருக்கு. வாரோம். இல்லை இல்லை போறோம்.
போங்க போங்க, அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டாளே.
என்ன மதினி இந்த மஞ்சு இப்படி பேசி அமிச்சிட்டா?
வீடுங்க மாதிரி போனா போகட்டும். நானே நினைச்சேன் ஒன்றரை லட்சம் தான் சம்பாதிக்கிறான்னு சொல்றான், என் மகன் பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான். ஒன்றரை லட்சத்துல என் பொண்ணால குடும்பம் நடத்த முடியாது. விடுங்க, வேற யாராவது சம்மந்தம் பார்த்துக்கலாம்.
ம் ம் கிழிஞ்சுது. இதுங்க ஒரு ஒரு சம்மதமா பார்த்து கல்யாணம் பண்றதுக்குள்ள பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடும் போல இருக்கே. அதை விட்டு இந்த வீட்டை விட்டு நகராதுங்க போல இருக்கே. நான் செத்தேன். இந்த மனுஷனை உதைக்கணும்.
அருண், எதுக்கு நீ இன்னைக்கு பைக் எடுத்துட்டு வராம வந்த? அவன் ஆளு பஸ்ல வருது அதான். என்னது என்ன சொன்ன?
டேய் சும்மா இரு.
அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா பஸ்ல வரலாமே அப்படின்ட்டு தான் பைக் எடுத்துட்டு வரல இன்னைக்கு. அதான் ஏன் பஸ்ல வரணுன்ற ஆசை உனக்கு வந்ததுன்னு கேட்டேன். ஏன்பா பஸ்ல எல்லாம் வரக்கூடாதா என்ன? நான் உன்னை பைக்ல வரதுக்கு திட்டிட்டு இருக்கேன், கார் எடுத்துட்டு போகணும். நீ இல்லைன்னா பஸ்ல வர, நாளை பின்ன யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்னோட பிரஸ்டீஜ் என்ன ஆகும்? அப்ப பஸ்ல வரதுல என்னப்பா பிரஸ்டீஜ் இருக்கு?
இருக்குப்பா, இந்த ரங்கநாதனுடைய புள்ள பஸ்ல எல்லாம் வரக்கூடாது, போனா கார்ல தான் போகணும். இல்லாட்டி பைக்கே நீ போறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நீ என்னன்னா பஸ்ல வர, நாளைக்கு ரங்கராஜ் பையன் பஸ்ல போய் தெரிஞ்சிட்டு இருக்கான்னு சொன்னா எனக்கு தான் அசிங்கம். அப்ப இதுல என்ன இருக்கு? பஸ்ல வரதுல போய் என்ன பிரஸ்டீஜ் இருக்கு சொல்லுங்க? அது ஒரு பப்ளிக் வெஹிக்கிள், அதுல யார் வேணாலும் போகலாம், யார் வேணா வரலாம். அதுல போறதால என்ன பிரஸ்டீஜ் குறைஞ்சிட போகுதுன்னு எனக்கு புரியல. நீ சின்ன பையன் அருண், உனக்கு இதெல்லாம் புரியாது. ஒண்ணு பைக்ல போ, இல்லாட்டி கார் எடுத்துட்டு போ. இன்னொரு தடவை உன்னை பஸ் ஸ்டாண்ட்லயோ நீ பஸ்ல வரத்தையோ பார்த்தேன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னடா மச்சான், பஸ்ல வரத்தையோ உங்க அப்பா இவ்வளோ அவமானமா நினைக்கிறாரு? ம், இதுல பஸ்ல வர பொண்ணு தான் அவங்க வீட்டு மருமகன் தெரிஞ்சா என்ன சொல்வாரோ தெரியலையே.
நீ வேற ஏன்டா சும்மாரா? என்னடா மனோ, அடிக்கடி என்னமோ முணுமுணுத்துட்டே இருக்க, என்ன நீ என்கிட்ட கொஞ்சம் சொல்லலாம்ல?
உங்ககிட்ட சொன்னா அதே கந்தலாயிடும். அது ஒன்றும் இல்லை அங்கிள், சும்மா அவனை திட்டிட்டு இருந்தேன், ஏன்டா பஸ்லலாம் வரேன் வந்து உங்க அப்பா பேரை கேட்கிறேன்னு. வேற ஒன்றும் இல்லை.
ஏன்டா பஸ்ல வந்தா என்னடா பேர் கெட்டு போக போகுது? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதான் சொன்னேனே அருண், இப்போ உனக்கு எதுவும் புரியாதுன்னு சொல்லிட்டு. சரி, பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பொண்ணுங்க நின்றுட்டு இருந்தாங்களே, உங்களோட ஃப்ரெண்டா அவங்க?
கேட்டுட்டாரியா கேட்டுட்டாரியா, எதை கேட்க போறாருன்னு நினைச்சு பயந்தமோ அதையே கேட்டுட்டாரியா.
என்ன அருண், கேட்டதுக்கு பதில காணோம்? அது அது வந்துப்பா, அவங்க ரெண்டு பேரும் எங்களோட ஜூனியர். பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பஸ்ல போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கப்பா. ஓ அப்படியா, நான் கூட அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டோ நினைச்சேன்.
என்னடா மச்சான் இதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்காரு உங்க அப்பா.
மனோ சும்மா இரு. அருண், டிகிரி முடிச்சதும் நீ லண்டனுக்கு போற, சரியா? லண்டனுக்கா? எதுக்குப்பா? ஆமாப்பா, உன்னை லண்டன்ல தான் அனுப்பிச்சு படிக்கவே வைக்கலாம்னு நினைச்சேன். உன் ஆசைக்காக இங்க படிச்ச. ஜாப் ஆவது நீ லண்டன்ல போய் பார்க்கணும். அங்க எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலியமா உனக்கு நல்ல ஒரு ஜாப் இப்பவே நான் ரெடி பண்ணிட்டேன். அதனால டிகிரி முடிச்சதும் நீ லண்டனுக்கு போற, சரியா? அப்பதான் அருண் உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அப்பா, ஃபாரின் போனாதான் ஃபியூச்சர் நல்லா இருக்குமா என்ன? இங்கே இருக்கிறவங்களோட ஃபியூச்சர் எல்லாம் நல்லா இல்லையா? அதெல்லாம் முடியாதுப்பா. உங்களையும் அம்மா விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நானும் அம்மாவும் என்னை பார்த்துக்குவோம்ப்பா. உன் லைஃப் தான் எங்களுக்கு முக்கியம், சரியா?
அப்பா. அருண் சும்மா இரு, இன்னும் இந்த ஒரு வருஷம் இருக்குல்ல, அப்புறம் பேசிக்கலாம். இப்பவே ஏன் அப்பா கிட்ட ஆர்கியூ பண்ணின்னு இருக்க?
டேய், இப்போ சொன்னாதானேடா படிச்சு முடிச்சோன்னு லண்டன் கிளப்பி விட்டாங்கன்னா என்ன பண்றது?
லண்டனுக்கு போய் வேலை செய்.
கொன்னுடுவோம் உன்னை, வாயை முட்டு வா.
சரி நிலா, நாளைக்கு பார்க்கலாம் என்ன, பாய். ஏ நிலா, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், எங்கே பார்த்துட்டு இருக்க? ஆ சரிடி, பாய். என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லடி, அருணோட அப்பாவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன அருணோட அப்பாவுக்கு? இல்லை, அவர் பையன் பஸ் ஸ்டாண்டில் நின்னதுக்கே அவ்வளோ திட்டி திட்டி காரில் கூட்டிகிட்டு போயிட்டாரே, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இதில் யோசிக்க என்னடி இருக்கு? பைக்கில் தான் எப்பவுமே அருண் வருவார். பைக்கில் வரத்தை விட்டுட்டு எதுடா பஸ்ஸில் வந்து நின்றுட்டு இருக்கேன்னு கேட்டார். அதில் என்ன இருக்கு? இல்லை வள்ளி, உனக்கு புரியலை. அவரோட பையன் பஸ்ஸில் வரத்தையே அவருக்கு ஏதோ பெரிய ஸ்ரீஜிஷ்வான்னு நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுடி, நீ ஏன் எதுக்கு தேவையில்லாமல் கற்பனை பண்ணுற? இல்லை வள்ளி, அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அருணா அவ்வளோ திட்டி திட்டினாரு. தான் பையன் பஸ்ஸில் வரத்தையே விரும்பாதவர் நாளைக்கு.
என்னது நாளைக்கு? ஆ சரி, ஒன்றும் இல்லடி, பை, நாளைக்கு பார்க்கலாம். என்ன ஏதோ சொல்ல வந்த சொல்லு. ஒன்றும் இல்லை, இன்னொரு நாள் சொல்கிறேன். சரி விடுடி, கண்டதே நினச்சி வருத்தப்பட்டு மனசை காயப்படுத்திக்காத. சரிங்க மேடம், போயிட்டு வாங்க, பாய். ஹாய் வள்ளியக்கா. டேய் ராகவா, எப்படா இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அந்த அங்கிள் எப்படி இருக்காங்க?
அங்கிளா? எந்த அங்கிள்?
அதான் அன்னைக்கு கூட பைக்ல போனீங்களே பக்கத்து ஊர்ல, அந்த அங்கிள் தான் கேக்குறேன்.
என்ன சொல்ற? எப்ப பார்த்த?
அதான்க்கா, நீங்க கூட காலேஜ்ல சேர்ந்தீங்களே ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு, அப்பதான் பார்த்தேன். எங்க ஸ்கூல்ல இருந்து கராத்தே கிளாஸ்க்காக பக்கத்து ஊருக்கு தான் கூட்டிட்டு போனாங்களா காம்படிஷனுக்கு, அப்பதான் பார்த்தேன். பைக்ல போனீங்களே நீங்களும் ஒரு அங்கிளும், அந்த அங்கிள் தான் கேட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே?
டேய் அதிக பிரசங்கி, வாயை முட்டு பட உள்ள.
நான் உன்கிட்ட கேட்டேன், வள்ளி அக்கா கிட்ட தானே கேட்டேன். சரி விடு, அந்த அங்கிள் யாருன்னு நான் அம்மா கிட்ட போய் கேட்டுக்கிறேன்.
ராகவா, தேவையில்லாதெல்லாம் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது, வாயை முட்டு உள்ள போ. இதை பத்தி அம்மா கிட்ட என்ன சொன்னேன் கை கொலை முறிச்சு போடுவேன்.
ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற? அப்ப எதுவும் தப்பு பண்றீங்களா ரெண்டு பேரும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ராகவா, நீ அம்மா கிட்ட இதை பத்திலாம் கேட்காத என்ன. வள்ளி அக்கா ஒரு அங்கிள் கூட பைக்ல போனாங்க, அவங்க யாரெல்லாம் கேட்கக்கூடாதுடா செல்லம், எனக்காக ப்ளீஸ்.
சரிக்கா, நான் கேட்கல, உங்களுக்காக. Okay bye.
விஷம் விஷம் விஷம், இந்த வயசுல விஷம் இது. என்ன நிலா, தம்பி பார்த்துட்டான் போல இருக்கே அவர் கூட போனதே. ஐயோ யார்கிட்ட சொல்லிட்டு போறான்டி. அதான் சொல்ல மாட்டேன்னு சொன்னான்ல, அவன் சொல்ல மாட்டேன்னு சொன்னா சொல்ல மாட்டான், விடுடி. ஐயோ எனக்கு பயமா இருக்கு நிலா, ராகவா போய் உங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க போய் எங்க அம்மா கிட்ட சொல்ல, எதனா பிரச்சனை ஆயிட போகுதுடி. எம்எஸ்சி முடிக்கிற வரைக்கும் எந்த விஷயம் வெளியில தெரியாம இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு மேடம் அடிக்கடி அந்த அண்ணன் கூட பைக்ல போகாம இருக்கணும். இப்படி பைக்ல போனா நாலு பேர் பார்த்து சொல்ல தான் செய்வாங்க, புரிஞ்சுதா? அதுக்கு தான் அவர் கூட தெரியாதுன்னு சொல்றேன் நான். நான் அடி ஆசைப்பட்டு போறேன், அவர் தான் வந்துட்டு வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. அவர் கூப்பிட்டாலும் இனிமேல் நீ போகாத, நீ மாட்டாம இருக்கணும்னா போகக்கூடாது, புரியுதா? ஃபோனில் பேசுறதோட நிறுத்திக்க. சரிடி பாய். சரி சரி, அதே நினச்சிட்டு இருக்காத, ராகா ஒன்றும் சொல்ல மாட்டான், பயப்படாம வீட்டுக்கு போ. ம் சரி.